சிவப்பு மஞ்சள் சிவப்பு நிறத்தில் கொடியை பயன்படுத்த தவெகவுக்கு தடை விதிக்க மறுப்பு தெரிவித்து நீதிமன்றம் உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி இணைப்பில் இருக்கிறார். கிருஷ்ணமூர்த்தி வணக்கம். தற்பொழுது தவெக கொடிக்கு தடை விதிக்க மறுப்பு தெரிவித்து நீதிமன்றம் உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. முழு விவரங்கள் என்ன?
வணக்கம். தமிழக அரசின் பதிவுத்துறையில் தங்கள் அமைப்பின் வணிக முத்திரையாக பதிவு செய்யப்பட்டுள்ள சிவப்பு, மஞ்சள், சிவப்பு நிறத்தில் கொடியை பயன்படுத்த தமிழக வெற்றி கழகத்திற்கு தடை விதிக்க கோரி தொண்டை மண்டல சான்றோர் தர்ம பரிபாலன சபையின் நிறுவன தலைவர் பச்சையப்பன் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்திருந்தார். இந்த வழக்கில் பதிலளித்த தமிழக வெற்றி கழகம் கொள்கை அடையாளமாகவே அரசியல் கட்சி கொடியை பயன்படுத்துகிறது என்றும் இதில் வர்த்தக நடவடிக்கையோ பொருளாதார பரிவர்த்தனையோ ஏதும் இல்லை என்பதால் இந்த வழக்கை தள்ளுபடி செய்ய வேண்டும் என்று கூறியிருந்தது. இந்த வழக்கு நீதிபதி செந்தில்குமார் ராமமூர்த்தி முன்பாக இந்த மீண்டும் விசாரணைக்காக வந்தபோது சிவப்பு, மஞ்சள், சிவப்பு நிறத்தில் கொடியை பயன்படுத்த தவெகவுக்கு தடை விதிக்க மறுப்பு தெரிவித்து நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. மேலும் தொண்டை மண்டல சான்றோர் தர்ம பரிபாலன சபையின் நிறுவன தலைவர் பச்சையப்பன் தாக்கல் செய்த இந்த மனுவை தள்ளுபடி செய்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. இரு கொடிகளையும் ஒப்பிடும் போது மனுதாரர் சபை கொடியை தவெக பயன்படுத்துவது என்று கூற முடியாது என்று நீதிபதி செந்தில்குமார் ராமமூர்த்தி தனது உத்தரவில் தெரிவித்திருக்கிறார். இரு கொடிகளையும் ஒப்பிடும்போது தவெக கொடி மக்கள் மத்தியில் குழப்பம் ஏற்படுத்தும் என கூற முடியாது என்றும் வணிக சின்னமாக பதியப்பட்ட தங்கள் சபை கொடியை பயன்படுத்துவதற்கு வணிக சின்ன சட்டத்தையும் பதிப்புரிமை சட்டத்தையும் மீறிய செயல் என்று தொண்டை மண்டல சான்றோர் தர்ம பரிபாலன சபை தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் ரமேஷ் கணபதி தரப்பில் வாதங்களை வைத்தார். அப்போது கொடி ஓரளவு ஒற்றுமையாக இருப்பதால் மக்கள் மத்தியில் குழப்பம் ஏற்படும் எனவும் ரமேஷ் கணபதி தரப்பில் வாதங்கள் வைக்கப்பட்டது. எண்பது லட்சம் உறுப்பினர்களை கொண்ட தவெக சிறிய சபையான தங்கள் அமைப்பை விழுங்க அனுமதிக்க முடியாது என்று அவர் தரப்பில் வாதங்கள் மீண்டும் வைக்கப்பட்டது. அப்போது மனுதாரர் சபையோ தவெகவோ வர்த்தகத்தில் ஈடுபடவில்லை என்பதால் கொடி மீது உரிமை கோர முடியாது என்று தவெக தரப்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர் விஜயநாராயண் தனது வாதங்களை வைத்தார். மனுதாரர் கொடியை ஒப்பிடும் போது தவெக கொடி முற்றிலும் வேறுபாடானது என்றும் அவர் தரப்பில் கூறப்பட்டது. தவெக கொடியில் மெரூன் கலரில் உள்ளதாகவும் மஞ்சள் கலரில் யானைகள், வாகை மலர்கள், இருபத்தெட்டு நட்சத்திரங்கள் உள்ளன என்பதால் மக்கள் மத்தியில் எந்த ஒரு குழப்பமும் இல்லை என்று தவெக தரப்பு வழக்கறிஞர் நீதிபதி முன்பாக விளக்கம் அளித்திருக்கிறார். தவெக கொடியால் எப்படி இழப்பு ஏற்பட்டது என்பதை மனுதாரர் விளக்கவில்லை என்பதால் தடை கோரிய இந்த மனுவை தள்ளுபடி செய்ய வேண்டும் என்று அவர் தரப்பில் வாதங்கள் வைக்கப்பட்டது. இருதரப்பு வாதங்களுக்கு பிறகாக தீர்ப்பளித்த நீதிபதி செந்தில்குமார் ராமமூர்த்தி சிவப்பு, மஞ்சள், சிவப்பு நிறத்தில் கொடியை பயன்படுத்த தவெகவுக்கு தடை விதிக்க கோரிய வழக்கு மறுப்பு தெரிவித்ததோடு அவர் தாக்கல் செய்த அந்த மனுவை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டிருக்கிறார். சலோமி.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி கிருஷ்ணமூர்த்தி.